இந்திய அரசியலமைப்பின் Article நூற்றி முப்பத்தி நான்கு என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். குற்றவியல் வழக்குகளில் உச்சநீதிமன்றத்தின் மேல்முறையீட்டு அதிகாரம் பற்றி பேசுகிறது. ஒரு நபர் உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யலாம். அது பின்வரும் மூன்று நிலைகளில் ஒன்றாக இருந்தால்: உயர்நீதிமன்றம் ஒரு குற்றச்சாட்டில் தண்டனை வழங்கியிருக்க வேண்டும், மேலும் அந்த வழக்கு முதலில் அந்த உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது என்றால், அதாவது direct trial in High Court. உதாரணம், ஒரு முக்கியமான குற்ற வழக்கு நேரடியாக உயர்நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு தண்டனை வழங்கப்பட்டால், அந்த நபர் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யலாம். உயர்நீதிமன்றம் கீழ்நிலை நீதிமன்றத்தின் விடுதலை அக்விட்டல் தீர்ப்பை மாற்றி அந்த நபருக்கு மரண தண்டனை டெத் சென்டென்ஸ் வழங்கியிருந்தால். உதாரணம், மாவட்ட நீதிமன்றம் ஒருவரை விடுதலை செய்தது. ஆனால் உயர்நீதிமன்றம் அதை மாற்றி மரண தண்டனை அளித்தது. அப்போது அந்த நபர் நேரடியாக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யலாம். உயர்நீதிமன்றம் வழக்கில் முக்கியமான சட்ட கேள்வி கொஸ்டின் ஆஃப் லா இருப்பதாக கருதினால், அது பற்றி சான்றிதழ் வழங்கி உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய அனுமதி தரலாம். உதாரணம், ஒரு வழக்கில் சட்டத்தின் பொருள் தெளிவாக இல்லையெனில் அதை உச்சநீதிமன்றம் தீர்க்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் கருதலாம். பாராளுமன்றம் பார்லிமெண்ட் மற்ற சில குற்றவியல் வழக்குகளும் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டுக்குரியதாக இருக்கலாம் என்று சட்டம் மூலம் தீர்மானிக்கலாம். இறுதியாக Article நூற்றி முப்பத்தி நான்கு உச்சநீதிமன்றம் குற்றவியல் வழக்குகளில் சில நிபந்தனைகளில் மேல்முறையீடு செய்யும் அதிகாரம் உடையது என்று சொல்கிறது. Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.
சட்ட தேர்வுகளுக்கு படிக்க லா ஃப்ரெண்ட் சாட் பதிவிறக்குங்க.
ஈஸி ஆயிடும். Law friend chat dot I N.